டிசம்பர் 2, கார்த்திகை 17. பித்தன். பாரினில் உள்ளோர் வெவ்வேறு பொருள்களை குறித்து பித்துப் பிடித்திருக்கையில், பெம்மானே, நான் உன் பொருட்டு பித்தன் ஆவேனாக. பரம்பொருளுக்கு அமைந்துள்ள பல பெயர்களுள் பித்தன் என்பது முற்றிலும் பொருத்தமானது. உயிர்களை தனக்கு உரிமையாக்கிக் கொள்ளுதலில் அவன் பெரும் பித்து பிடித்திருக்கிறான். இனி அவனை அடைய வேண்டும் என்னும் பித்தம் உயிர்களுக்கு வந்துவிட்டால் முன்னேற்றம் மிக எளிதாகி விடுகிறது. எத்தார் பிழைப்பேனோ எந்தையே, நின் அருட்கே பித்தானேன், மெத்தவு நான் பேதை பராபரமே. தாயுமானவர்.